மனிதர்களை பொறுத்த மட்டும் நமக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்பவே வந்து உடஞ்சி போயிடுவோம். எனக்கு இந்த மாதிரி இருக்கு, நான் வந்து என்ன பண்ண போறேன், என் லைஃப் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப உடஞ்சி போய் ஒரு மூலையில வந்து உட்காந்துருவோம். அதே மாதிரி ஒருத்தருக்கு கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா சூசைடு பண்ற அளவுக்கு வந்து நம்ம மைண்ட் வந்து போயிடும். பட் அதையும் தாண்டி ஒருத்தர் வந்து 1க்கு 3 கேன்சரை ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து குணமாகி கிட்டத்தட்ட நிறைய காம்படிஷன்ல வந்து வின் பண்ணி இந்த உலகத்துல சக்சஸ்ஃபுல்லான ஒரு நபரா வந்து இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அந்த நபரை பத்தி தான் இந்த வீடியோ தொகுப்புல டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். ஓகே, ஸோ Lance Armstrong 1971ல அமெரிக்காவில் வந்து பிறக்காரு. ஸோ எல்லா ஃபேமிலி மாதிரியுமே இவர் ஃபேமிலியுமே வந்து இருந்துகிட்டு இருக்கு. பட் இவருக்கு 2 வயசு இருக்கும்போது இவருடைய அப்பா அம்மா 2 பேருமே வந்து டிவோர்ஸ் ஆயிருந்தாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா 3 மேரேஜ் வந்து அவங்க அம்மா வந்து பண்றாங்க. பட் அந்த 3 மேரேஜுமே வந்து டைவர்ஸ்ல மட்டும்தான் முடியுது. ஸோ காலங்கள் நகருது, வருடங்கள் நகர்ந்துகிட்டே இருக்கு. லான்ஸ் ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்து கிட்டத்தட்ட 13 வயசு ஆகுது. 13 வயசுல வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நார்மலா வந்து ஊர் சுத்திக்கிட்டு சைக்கிளிங் மிதிச்சுக்கிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஸ்ட்ரீட்ல வந்து விளையாடிட்டு இருப்போம். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து இப்போ 90 கிட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், 1 ரூபா 2 ரூபாய்க்கு சைக்கிள் வாடகைக்கு எடுத்து நம்ம வந்து ஜாலியாக வந்து ஊர் சுற்றிருப்போம், தெரு தெருவாக சுற்றிருப்போம். பட் அதே மாதிரி தான் லான்ஸ் ஆம்ஸ்ட்ராங்குமே வந்து நல்லா ஜாலியாக வந்து இருந்தார். அந்த டைம்ல அமெரிக்காவில் வந்து ஒரு பெரிய ஆளுக்கான ஒரு சைக்கிளிங் போட்டி வந்து நடக்குது. அந்த போட்டியில 13 வயசே ஆன Lance Armstrong வந்து பார்ட்டிசிபேட் வந்து பண்றாரு. அந்த காம்படிஷன்ல யாருமே எதிர்பார்க்காத அளவுல Lance Armstrong வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஃபர்ஸ்ட் ஆளா வந்து வின் பண்றாரு. நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், அவங்க பெரிய ஆளு, இவன் சின்ன பையன், இவன் எப்படி வின் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணிட்டு இருப்போம். பட் Lance Armstrong வந்து அதை வந்து பிரேக் பண்ணிட்டாரு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா நிறைய காம்படிஷன் நடக்கு, அதுல எல்லாத்துலயுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்றாரு. அதுல முக்கியமான காம்படிஷன் என்ன அப்படின்னா 19 வயசுக்கு உட்பட்ட சைக்கிளிங் போட்டி வந்து நடக்கு. அதுல 19 வயசுக்குள்ளதான் இருக்கணும். ஆனா 16 வயசே ஆன Lance Armstrong வந்து அதுலயுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்றாரு. சக்சஸ்ஃபுல்லா அதுலயுமே வந்து வின் பண்றாரு. இதுக்கு அப்புறமா வந்து காம்படிஷன் நடக்கு. கிட்டத்தட்ட 20வது வயசுல அமச்சூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து இவர் வந்து வாங்குதாரு. 22வது வயசுல கடினமான டூர் டி பிரான்ஸ் அப்படிங்கிற மாதிரி சைக்கிளிங் காம்படிஷன் அதுலேயுமே வந்து சக்சஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்றாரு. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னா வந்து நடந்துகிட்டே இருக்கு. 25வது வயசுல ஒலிம்பிக்ல வந்து நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து போறாரு. 25வது வயசுல ஓகே, அவர் வந்து காம்படிஷன் வந்து போயாச்சு. காம்படிஷன் போகும்போது அவருக்கு தும்மல் வருது, இருமல் வருது. அப்படி வரும்போது பிளட்டு வந்து லீக் ஆகுது. ஸ்காட்டும்ல வந்து ரொம்பவே வந்து பெயினாக இருக்குது. பட் அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த ஒலிம்பிக் போட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. 12வது இடத்த வந்து இவர் வந்து பிடிக்காரு. அந்த காம்படிஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஆனால் வின் பண்ணலை. ஓகேவா? ஸோ பாடி கண்டிஷன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது. ஸோ ட்ரீட்மெண்ட் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து போகிறாரு. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது scrotum cancer, brain cancer, lungs cancer இந்த மூணுமே வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் அப்படின்னா 1996. ஓகேவா? ஸோ அந்த டைம்ல 1996ல வந்து இந்த மூணு கேன்சருமே வந்து இருக்கு. ஸோ டாக்டர் சொல்றாங்க ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்கணும், இது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. லான்ஸ் ஆம்ஸ்ட்ராங்குமே வந்து ஓகே நீங்க வந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்க வந்து அடுத்தடுத்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்க்காங்க. 2 வருஷம் ஹீமோதெரப்பி வந்து கொடுக்காங்க. ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இவர் வந்து மனம் உடஞ்சி போகலை. ஆனால் ஒரு நார்மல் நம்ம என்ன நினைச்சிருப்போம், நம்ம லைஃப் இவ்வளவுதான், இதுக்கப்புறமா வந்து ஒரு ஓரமாக வந்து இருக்கணும், நம்ம வேலையை மட்டும்தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஆனால் Lance Armstrong வந்து அப்படி இல்லை. ஒரு டைமுக்கு அப்புறமா Lance Armstrong வந்து கம்பேக் கொடுக்காரு. டாக்டர் வந்து கேட்காங்க, உங்களுக்கு உங்க உயிர் முக்கியமா சைக்கிள் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. Lance Armstrong வந்து எனக்கு என் சைக்கிள் தான் முக்கியம், என்னுடைய உடலை வந்து அந்த நோய் வந்து சிதைக்கலாம், ஆனா என்னோட மைண்டை வந்து யாருமே வந்து சிதைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து போல்டா வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா காம்படிஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாரு. 1999ல இருந்து 2005 வரைக்குமே வந்து நான் சொன்ன மாதிரி 22 வயசுல டூர் டி பிரான்ஸ் அதுல எப்படி வின் பண்ணாரோ அதே மாதிரி 1999ல இருந்து 2005 வரைக்குமே வந்து டூர் டி பிரான்ஸ்ல வந்து தொடர்ந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து வின் பண்றாரு. இது வந்து ரொம்பவே வந்து குறிப்பிடத்தக்கது. ஓகேவா? ஸோ இதுக்கு அப்புறமா 2005க்கு அப்புறமா சர்வதேச காம்படிஷன்ல வந்து அவர் வந்து விலகிக்கிட்டாலுமே நிறைய காம்படிஷன்ல வந்து இப்போ வரைக்குமே வந்து அவர் சக்சஸ்ஃபுல்லா வந்து விளையாடிக்கிட்டு தான் இருக்காரு. பட் எந்த ஒரு பைசாவுமே அவர் வந்து வாங்கல. ஆனா லைஃப் ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரி ஒரு தொண்டு நிறுவனத்துக்காக வந்து அவர் வந்து பணியாற்றிட்டு இருக்காரு. அதுல வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே வந்து மோட்டிவேஷன் பண்றது, அதே மாதிரி கேன்சரால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து கையில வந்து பேண்ட் கட்டுறது, மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கறது, அவங்கள வந்து ஊக்கப்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து லைஃப் ஸ்ட்ராங் தான் வந்து இந்த உலகத்துக்கு முத முதல்ல வந்து அறிமுகப்படுத்தினாரு. ஓகேவா? ஸோ இவர்கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா அதை நம்ம தள்ளி வச்சு பார்க்கணும். ஓகேவா? அதே மாதிரி அந்த டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா இது இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து மனம் தளரவே கூடாது. நம்மளால வந்து எல்லாமே வந்து முடியும், தன்னம்பிக்கையை வந்து நம்ம விட்டுறவே கூடாது. இது மாதிரி நிறைய நபர்கள் வந்து சக்சஸ் ஸ்டோரி எல்லாமே வந்து நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம வீடியோவா வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ Lance ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த மட்டும் வந்து அவருக்கு 1க்கு 3 புற்றுநோய் இருக்கு. அவர் நினைச்சாரு அப்படின்னா அதை அப்படியே வந்து விட்டுருக்கலாம். பட் அவர் என்ன நினைச்சாரு, நம்ம ஏதாவது சாதிக்கணும், வெற்றி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி இந்த உலகத்துல இப்போ வரைக்குமே வந்து பேசக்கூடிய ஒரு நபரா வந்து இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு ஏதாவது சம்திங் ஒரு டிசீஸ் இருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு மேட்டரே கிடையாது. ஓகே, உங்களுடைய பாடியை நீங்க வந்து பார்த்துக்கோங்க. சேம் டைம் வந்து யாரு என்ன சொன்னாலும், நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க நீ அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. பட் நான் இவ்வளவு இல்லை அவ்வளவு இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் இப்படிதான் இருக்க போறேன், இதுதான் நான் அச்சீவ் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷனோட நீங்க அடுத்தடுத்த ஸ்டெப்பை வைக்கும் போது தான் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்து பிறக்கும். ஸோ Lance Armstrong கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நம்மளை எது தடுக்கோ அந்த தடுக்கதை வந்து நம்ம தகர்த்து எறியணும். ஓகேவா? நம்ம ஒரு நல்ல மழை பெய்யுது, அந்த மழை பெய்யும் போது என்ன பண்ணுவோம், நீர்லாம் வந்து அங்கங்க வந்து சூழ்ந்துக்கிறோம். ஆனா அதுல ஒரு தடுப்பணை இருக்கு அப்படின்னா என்னையாவே நீ தடுக்க அப்படிங்கிற மாதிரி அந்த நீர் வந்து அந்த தடுப்பணையை வந்து தகர்த்தெறிஞ்சிட்டு வந்து போயிடும். அதே மாதிரிதான் நமக்கு ஒரு டிசீஸ் இருக்கு அப்படின்னா நம்ம தன்னம்பிக்கையோட அதை நம்ம தகர்த்து எறியலாம். ஓகே, ஸோ Lance Armstrong கிட்ட இருந்து இந்த தன்னம்பிக்கையை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறணும். ஸோ நீங்க எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. இதுல உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு தேவையான கருத்துக்கள் வந்து பதிவேற்றப்படும். அதே மாதிரி உங்களுக்கு வேற யாரையாவது பத்தி பேசணும் அப்படின்னா அதையுமே லீவ் பண்ணுங்க, நான் அதை அவங்கள பத்தியுமே வந்து பேசுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.